Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பக்கமும் மண்பாதை வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பக்கம் மண்பாதை வசதி, அது மாதிரி வடக்கு பக்கமும் ஒரு பாதை வசதி இருக்குது. இரண்டு பக்கம் பாதை வசதியோட ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் செம்மண் பூமிங்க. சூப்பராக இருக்கும். விவசாயத்துக்கு அருமையான மண்ணுங்க, சூப்பராக இருக்கும். அது மாதிரி அது இல்லாமல் தரிசு நிலம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது சென்ட் அளவுக்கு உங்களுக்கு தரிசு நிலம் எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக கிடச்சிருங்க. அதுக்கெலாம் அமௌண்ட் எதுவும் கிடையாதுங்க. பட்டா நிலத்துக்கு மட்டும்தாங்க உங்களுக்கு அமௌண்ட்டுங்க. இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க டோட்டல் ப்ரைஸ் ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட்டுக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தெட்டு லட்சம் விலை சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி எயிட் லேக்ஸ் விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. ஏன்னா அவசர விற்பனைக்கு கொடுக்குறாங்க, அதனால் வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு, கூட்டு கிணறு வசதிங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க. அதனால் ஆளுக்கு ஒரு நாள் தண்ணீர் எடுத்துக்கலாம். இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் இரண்டு ரூம் வச்சு ஆஸ்பெட்டாஸ் போட்ட ஒரு சிறிய பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. அதனால் தற்போது போனால் தங்கிக்கிற அளவுக்கு ஒரு சிறிய வீடு வசதியோடய அமைஞ்சிருக்குங்க. இரண்டு பக்கம் பாதை வசதியும் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான செம்மண் பூமி, சூப்பராக இருக்கும். மண்ணெல்லாம் அருமையாக இருக்கும். அது மாதிரி அடுத்தடுத்த தோட்டங்களில் பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் எல்லாமே ஒரு ஒரு தோட்டத்துலேயும் எல்லாம் வீடுகள் இருக்குது. அவங்கவுங்க தங்கியிருக்காங்க. அதனால் நம்மளும் அழகாக இந்த இடத்துல வீடு கட்டி நீட்டாக தங்கி இருக்கலாம். அந்த மாதிரியான இடங்க. சூப்பரான தோட்டம் பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா வீடியோவில் அது மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பார்த்துருங்க. பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல், வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. சூப்பரான செம்மண் பூமி தோட்டம் கொல்லிமலை அடிவாரத்தில் ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அனைத்து விவசாயத்துக்கும் சூப்பராக பயிர்கள் வரும், நல்ல மகசூல் கொடுக்கும். அருமையான மண் வளங்க. கொல்லிமலை அடிவாரத்தில் சூப்பரான கிளைமேட்டில் அருமையாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஒரே சமமான பூமி, நீட்டாக இருக்கும். தண்ணீர் வசதியும் நல்லாவே இருக்குது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு தண்ணீர் குறைவாக இருந்ததுன்னா ஒரு போர் ஒன்று போட்டுக்கலாம். போதுமான தண்ணீர் ஆல்ரெடி இருக்குங்க. அடிஷ்னலாக தேவை அப்படின்னா போர் கூட அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம். பார்த்துட்டு என்னுடைய நம்பர் வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தார் சாலையிலேருந்து இருநூறு மீட்டர் மண் சாலை வசதியோடு தான் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நம்ம இங்கேருந்து பா போயிட்டு அங்கே போய் எங்கெங்கே தார் ரோடு இல்லை அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இருநூறு அடி தள்ளி இருநூறு சாரி இருநூறு மீட்டர் தள்ளி அழகான செம்மண் பூமிங்க, பார்த்துக்கோங்க.
அது மாதிரி நம்மகிட்ட தோட்டம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அடிக்கடி என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அருமையான இடங்கள் பார்த்து சிறப்பாக முடித்து கொடுத்துர்லாம். நம்மகிட்ட நிறைய லேண்டுகள், லோ பட்ஜெட்டு போன்ற அனைத்து நிலங்களும் அதிக அளவில் எத்தனை ஏக்கர் வேணுனாலும் ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு இருநூறு, முந்நூறு, ஆயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம் அப்படின்னா கூட வாங்கிக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.